உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு வியூவை பார்க்கும்போது இந்த ஜிடி கேம்ல விளையாடுறது போல தான் இந்த வியூ இருக்கு. அவன் ஃப்ரெண்ட்ல Insta three sixty camera இருக்கேன். அப்போ என்ன ஆச்சுன்னா Insta three சிக்ஸ்டிக்குள்ள கேமராக்குள்ள இஎம்ஐ அப்போ இன்னோட முடிஞ்சுது. அப்போ அதை நினைச்சோம் தான் எனக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷம் உண்டு. ஏன்னா மாசம் மூவாயிரத்தி எழுநூறு ரூபா அதுக்கு இஎம்ஐ கட்டிட்டு இருந்தேன். அப்போ இன்னத்தோட ஒரு வருஷம் ஆகி அந்த இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டிக்குள்ள இஎம்ஐ முடிஞ்சுது. அது ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் கட்டிடலாம் இஎம்ஐ முப்பதனாயிரம் ரூபா. அப்போ அதுக்குள்ள இஎம்ஐ முடிஞ்சதை நினைச்சு லைட்டா ஒரு சந்தோஷம் உண்டு. நீங்க மேல போறது ஒரு பாலன்னு நினைச்சிடா, ஆனா இதுக்கு மேல போறது ஒரு வெள்ளமாக்கும். ஒரு வெள்ளத்தை ஓடல் மாதிரி கொண்டு போக்காண்டி அந்த காலத்துல கட்டினதாக்கும் இது. எப்படி பக்கா இருக்கு பாத்தியா? இன்னும் பழமை மாறாம அப்படியே இருக்கு. அப்ப பெட்ரோல் இடணும். பெட்ரோல் இடலைன்னா வண்டி வழியில நிற்கும் கைஸ். இந்த வண்டியை உந்திட்டு போக நம்மளால முடியாது. ஸோ கண்டிப்பா பெட்ரோல் இடணும். நம்ம கையில ஒரு நூறு ரூபா உண்டு, அதுக்கு பெட்ரோல் இடம். பெட்ரோல் வண்டியை தெம்பா ஓட்டணும் கைஸ். அப்ப வண்டியில பெட்ரோல் இல்லை கேட்டா வண்டி ஒரு மாதிரி உன்னு உன்ன தொடங்குச்சு. வண்டி எங்க வழியில நிக்குதோ ஆப்பு தான். என்னால வண்டியில உந்திட்டு போக முடியாது. ஸோ உடனே ஒரு பெட்ரோல் பம்பை பார்த்து நம்ம பெட்ரோல் இடம். அதுல இந்த பெட்ரோல் பம்புல இன்னொரு சிக்கல் என்னன்னு தெரியுமா? அதுவும் இந்த கன்னியாகுமரியில, அதுவும் இந்த கிராமத்துல பெட்ரோல் பங்கு மூலைக்கு ஒண்ணுதான் இருக்கும். இனிதான் இனி பெட்ரோலோட போகணும்னா பன்னிரெண்டு கிலோமீட்டர் அந்த பக்கம் போகணும், இல்லைன்னா ஆறு கிலோமீட்டர் இந்த பக்கம் போகணும். ஸோ அதெல்லாம் நம்மளால முடியாது. அப்போ நம்மளுக்கு லோக்கல் கடையிலேயே குப்பியில பெட்ரோல் பம்பு எல்லாம் விற்குவேன், பெட்ரோலை பெட்ரோலை விற்குவேன். ஸோ அங்கே அவியல்ட்டு வேண்டிட்டு நம்ம போகணும் கைஸ். மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஒரு கார்பரேட்டர் வண்டியாக, இப்போ பழைய மாடல் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு பழைய மாடலாக கார்பரேட்டர் வண்டி. ஆனா மைலேஜ் இருபது சில்லற பக்கத்துல உண்டு கிட்டலாம். வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஒரு வாக்கில உன்னி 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 ஓடுது. அது வேற ஒரு காரணம் இல்ல, வண்டி பேக் டயரு ஒரு மாதிரி வீங்கிச்சு கிட்டலா. அதான்டாக்கு ஒரு ஒரு மண் உன்னி உன்னி ஓடுது. ஒரு குதிரைக்கு மேல இருக்குது போல உன்னி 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 ஓடுது. ஸோ அந்த டயரை மாற்றம், பேக் டயர். அவன் ஒரு ஆயிரத்தி சில்லற வருவான். நம்மள செகண்ட்ஸ்ல ஒரு அஞ்சூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கிட்ட வாங்கிட்டு அவனை சமாளிச்சிட்டான் கைஸ். ஸோ பழமை மாறாத வண்டி எத்தனை பேருக்கு கனவா இருந்திருக்கு. அப்ப இந்த வண்டியை ஒரு நாலு அஞ்சு ஆளு கை மாறி இருக்கு. அப்படி லாஸ்டா நம்மள்ட்ட வந்து நம்மள்ட்ட இருந்து இனி போகணும்னா இது ஆக்கரைக்கு தான் போகணும். இல்லைன்னா நம்மளுக்கே தெரியாத போலீஸ்கார தூக்கிட்டு போனா உண்டு. அல்லாத இந்த வண்டி நம்மளை விட்டு போகாது கைஸ். அது என்னன்னு தெரியாது. நம்ம வாங்குற எந்த வண்டியா இருந்தாலும் நம்மள கூட வரும் லைஃப் டைம். அதுவும் இல்லைன்னா ஆக்கரைக்கு போகும். அப்படியும் இல்லைன்னா ஏதாவது டிபார்ட்மெண்ட் போலீஸ்கார தூக்கிட்டு போனதான் உண்டு. என்கிட்ட ஒரு என்எஸ் உண்டு பைக்கு. அதை போலீஸார நாலு தடவை தூக்கிச்சு. ஒரு தடவை ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன், ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபா, ஒரு தடவை அதுல ஃபைனு மட்டுமே ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் ஃபைனு கிடக்கு. கட்டலையே, நான் கட்ட மாட்டேன், நம்ம எந்த கட்டணும்.
ஃபைனலா நம்ம கிட்டி வருது கைஸ். நம்மளுக்கு பேர் என்ன, உங்களுக்கு சவுண்ட் கேக்குது பேக்கில் கட்ட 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 கட்டான்னு. அதுதான் அந்த டயர் வீங்கி செத்து தெரியுது. அதாக உங்களுக்கு இந்த ஒரு சவுண்டு கட்ட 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 கட்டான்னு. அந்த மேல இருக்க ஸ்பாய்லர் அதே ஒரு மூவாயிரம் எட்ட உண்டு. ஆனா வெளியில வேண்டியது மூவாயிரம். நம்ம மெக்கானிக். ஸோ நம்மள ஷெட்ல கிடந்ததை தூக்கி வச்சிருக்கேன் மேல. நம்ம இந்த வண்டிகளுக்கு வேண்டி பெருசா ஒண்ணு முடக்க நின்று வருது கைஸ். ஏன்னா இது பழைய வண்டி, எப்பொழுதும் பெருசா மார்க்கெட்டு இருக்காது. ஸோ அதனால நம்ம எப்பொழுதும் பெரிய அமௌண்ட் எல்லாம் முடக்கி நம்ம இதுக்கு செலவாக நின்று வருது. இன்ஜின் வேலையெல்லாம் வந்தா எப்படியும் பத்தாயிரம் ரூபா ஆகும் இன்ஜின் வேலைக்கு. அதே இன்ஜினை தூக்கி எறிஞ்சுண்டு வேற இன்ஜின் மூவாயிரம் ரூபாயில முடியும். அப்படி நம்மள கான்செப்ட் போகணுமே தவிர இந்த பழைய வண்டி பழைய வண்டியில எல்லாம் அதுவும் குறிப்பா மார்க்கெட்டே இல்லாத இந்த வண்டிகள் எல்லாம் நம்ம ரொம்ப செலவெல்லாம் செலவழிக்க கூடாது. இன்ஜினுக்கு விலையே மூவாயிரம் ரூபா தான் செகண்ட்ஸ்ல எடுக்கணும், இதை தூக்கி போடணும் ஆகிறக்கு அதை தூக்கி இதுல வச்சாங்க, அந்த மாதிரிதான் இருக்கணும். பழைய வண்டியை நம்ம நிறைய ரூபா கொடுத்தெல்லாம் அப்படிலாம் வச்சுக்கூடாது. ஆனா நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி பக்காவா வச்சிருக்கணும் வண்டியை. எப்படின்னா இந்த மாதிரி அதுக்குன்னு இல்லையே அது ரொம்ப அமௌண்ட் எல்லாம் அதுல நம்ம செலவழிச்சு நின்று வருது. ஸோ நம்மளுக்கு லாஸ் தான் ஆகுமே தவிர, லாஸ்னா டபுள் லாஸ் ஆகுமே தவிர வேற ஒரு லாஸும் ஆகாது. எல்லாரும் நம்மள வண்டியை வினோதமா பாக்குதுன்னு. ஏன்னா உள்ள பயங்கரமா லைட் விட்டாங்க. ரெண்டாவது த்ரீ சிக்ஸ்டி கேமராவை பொக்கி விட்டுருக்கேன். ஏதோ ஒரு தோட்ட கம்பு பொங்கி நின்னது கூட அது நிக்குது. அப்படியெல்லாம் வியந்து பார்த்துட்டு போகுதுங்க. அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை கேக்கு. நம்ம நம்மளுக்கு என்ன பண்ண தோணுதோ யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இது யாருக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தவனுக்கு தொந்தரவு பண்ணாத பிரச்சனை. ஸோ தொந்தரவு பண்ணாம நம்ம நம்மள வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கு. ஸோ இப்போ அதான் ரோட்ல இருக்க எல்லாரும் நம்மள காரை தான் பார்க்க. என்ன காரணம்னா உள்ள ரெண்டு எல்இடி லைட் பிரைட்னஸ் காண்டி வச்சிருக்கேன். ரெண்டாவது ஒரு தோட்ட கம்பு வானத்தை நோக்கி வச்சிருக்கு. அது வானம் தட்டுன்னு தோணுது. அப்போ எல்லாரும் வினோதமாக பாக்குது. வீட்டுக்கிட்ட உள்ள உள்ளவையே எல்லாரும் இவனு கிறுக்களை வச்சு நெல்லி ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு. ஸோ எவன் என்ன நினைச்சா நமக்கு பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு தேவையானதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அவ்வளோ தடவை எல்லாம் எனக்கும் வீடியோ விடாம கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருந்தது. சே வீடியோ பண்ணணுமா, ஆளு என்ன நினைப்பு, முகத்தை எப்படி காட்டுறது. ரெண்டு வீடியோ இட்ட பிறகு நம்மளுக்கு அது செட் ஆச்சு. ஒரு இருபது முப்பது பேர் கூடி நிப்பினு அந்த இடத்துல நம்மளை வச்சு ஜெயிவிடும் பாத்தீங்களா. நம்ம கையும் கட்டிண்டு ஆமா சாமி ஆமா ஆமான்னு போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஹைவே வேலை நடக்குது. ஹைவே வேலை நடந்து நடந்து வருஷம் பத்தாக போகுது. இன்னும் பாலம் கட்டி தீரல எங்களோட இடத்துல. ஆனா திருவனந்த திருவனந்தபுரம் வரை ரோடெல்லாம் ரெடி ஆச்சு. ஆனா இங்க இன்னும் ஒண்ணும் ரெடி ஆகல. அதான் தமிழ்நாடு. அதானிக்கும் அம்பானிக்கும் என்ன தேவையோ அது ஒரு ரோடெல்லாம் கிளியர் ஆச்சு. அம்மா தேவைக்கு ரோடு கிளியர் ஆகல கைஸ்.
உண்மையை சொன்னா நம்மளை அடிப்பினே. ஸோ இதை பற்றி நம்ம பேசலாம். கன்னியாகுமரியில ஜனவரி தொடங்கின என்ன ஸ்பெஷல்னு தெரியுமா கைஸ்? அப்போ இங்க ஜனவரி ஒன்னு ஆனாலே எல்லா ஹிந்துஸ் கோயில்லையும் திருவிழா தொடங்கும். வேற மாதிரி இருக்கும் திருவிழா. நிஜமா பத்து நாள் நடக்கும். ஜனவரி ஆனாலே வரிசையா எங்க ஊர்ல வரிசையா அந்த திருவிழா லைனா வரும். ஒவ்வொரு கோயிலா எல்லா கோயிலையும் நடக்கும். அப்போ இதுல இன்னும் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? பத்து நாள் நடக்கும். ஊர்வலம் பவனி எல்லாம் பயங்கரமா நடக்கும். அப்ப இந்த பத்து நாளும் சோறு அன்னதானம் இடுவேன். செம்மையா இருக்கும். நாலஞ்சு கூட்டு வச்சு ஒரு பாயசம் வச்சு அப்போ விளம்புவேன். அப்போ அதுவும் ஒரு மறக்க முடியாத மூமெண்ட் ஆகும். அப்போ இதுல காஸ்ட் மதம் இதெல்லாம் இல்லவே இல்லை. இங்க கிறிஸ்டின் மேக்சிமம் கிறிஸ்டின் தான். ஹிந்து அவிழ கோயில்ல உள்ளவங்களை விட இந்த கிறிஸ்டின் கோயில்ல உள்ளவிய அதே மாதிரி பக்கத்துல உள்ளவிய எல்லாம் எல்லாரும் காணும். ஊரே கூடி நடக்கும், பயங்கரமா நடக்கும். அது எந்த ஹிந்து கோயிலா இருந்தாலும் சரி, பெரிய ஹிந்து கோயிலா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஊர்ல இருக்க ஒரு சின்ன ஒரு ஹிந்து கோயிலா இருந்தாலும் சரி, அடி பயங்கரமா நடக்கும். அதான் எங்களுக்கு ஸ்பெஷல். அங்க அடி நடக்காது, ஒண்ணு நடக்காது, ஜாதியும் நடக்காது, மதமும் நடக்காது. அங்க மொத்தமா நடக்கிறது மனிதாபிமானத்தோட ஒரு பெரிய ஒரு இது. அதுல கன்னியாகுமரியை அடிச்சுக்க ஆளே இல்லை கேட்டியா. அப்போ இந்த கன்னியாகுமரி அழகோட சேர்த்து இந்த ஒரு வீடியோவை நான் கொண்டு போயிருப்பேன்னு நம்புதேன். மேக்சிமம் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ இஷ்டப்பட்டு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க கைஸ். Bye bye.